இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 17 முதல் 24 முடிய. அக்காலத்தில் அனுப்பப்பட்ட 72 பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரைச் சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக்கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 72 பேரை ஆண்டவருடைய பெயரால் நற்செய்தி அறிவிக்க அனுப்பி வைத்தார். இருவர் இருவராக அவர்களை அனுப்பி வைத்தார். அப்படி அனுப்பி வைத்த பொழுது பணப்பையோ மிதியடியோ எதுவும் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்றெல்லாம் அறிவுரை சொல்லி அனுப்பினார். அந்த சீடர்களும் இயேசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக அவர் சொன்னது போலவே சென்று மக்களை சந்திக்கிறார்கள், நற்செய்தி அறிவிக்கிறார்கள், பேய்களை ஓட்டுகிறார்கள், நோயாளர்களை குணப்படுத்துகிறார்கள். இவ்வளவு நாட்களாக இந்த வேலையை ஆண்டவர் இயேசுதான் செய்து கொண்டிருந்தார். இந்த சீடர்களை தேர்ந்தெடுத்தவர் செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் செய்கிறார்கள். இதை பார்த்தவுடன் இந்த சீடர்களுக்கு ஒரு வகையான மகிழ்ச்சி. நம்மாலும் பேய்களை ஓட்ட முடிகின்றது, நம்மாலும் நோயாளர்களை குணப்படுத்த முடிகின்றது. எனவே அவர்களுக்குள்ளாக ஒரு மகிழ்ச்சி. திரும்பி வந்து ஆண்டவர் இயேசுவிடத்திலே தாங்கள் கண்டவை, தாங்கள் செய்தவை அனைத்தையும் இயேசுவிடத்திலே சொல்லி மகிழ்ச்சி அடைகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக இந்த வேலை ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு மகிழ்ச்சியான இதாக இருந்திருக்கும். ஏனென்றால் தான் சொன்னதை மிகச் சரியாக சீடர்கள் செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அங்கே என்ன நடந்தது என்பதை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படியாக நம் குடும்பத்தில் உள்ளவர்களோடு எல்லா காரியங்களையும் பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு நபர் வேலை முடிந்து மாலை வீடு திரும்புகையிலே வீட்டில் வந்து வெளியில் என்னவெல்லாம் நடந்தது என்று பகிர்ந்து கொள்வார். அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய நபர், அது குடும்ப தலைவியாக இருக்கலாம், தலைவராக இருக்கலாம், அவர் தன்னுடைய அந்த வீட்டில் என்னெல்லாம் நடந்ததோ, அவர் என்னென்ன வேலைகள் செய்தாரோ அதை பகிர்ந்து கொள்வார். இது நல்ல ஒரு பழக்கம், நல்ல ஒரு பண்பு. ஆனால் பல வீடுகளிலே இந்த பகிர்தலுக்கான நேரமில்லை, வாய்ப்புகள் இல்லை. எனவேதான் குடும்பத்தில் குழப்பம், சண்டை. இன்று யாராவது எனக்கு செவி கொடுக்க மாட்டார்களா, நான் சொல்வதை கேட்க மாட்டார்களா என்று ஏங்கக்கூடிய மக்கள் உண்டு. பல நேரங்களிலே நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களோடு அமர்ந்து பேசுவது கிடையாது. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கவனத்தோடு அவர்களுக்கு நேரம் ஒதுக்கி கேட்பது கிடையாது.
இதோ ஆண்டவர் இயேசுவை பாருங்கள். தான் அனுப்பி வைத்த சீடர்கள் திரும்பி வந்து சொல்லுகிற பொழுது அதை கவனத்தோடு கேட்கிறார். அப்பொழுது அவர்களுக்கு அறிவுரையும் கூறுகிறார். எதை குறித்து மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, முதலிலே நம் ஆண்டவர் இயேசுவை போல நம்பி ஒரு வேலையை நம்மோடு இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி வேலை கொடுக்கப்பட்ட நிலையிலே மீண்டுமாய் ஒரு வகையான கலந்துரையாடல் தேவை. ஒருவர் மற்றவருக்கு செவி கொடுக்க வேண்டும். திறந்த மனநிலையோடு தன்னுடைய காரியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதில் நிறை குறைகள் இருக்கின்ற பொழுது அதையும் பேசி சரி செய்து கொள்ள வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வீடுகளில் இது நடந்து கொண்டிருக்கிறதா? பொதுவான ஒரு உளவியல், ஆண்கள் அதிகம் பேச விரும்புவதில்லை, விரிவாக பேச விரும்புவதில்லை. ஆனால் பெண்கள் விரிவாக எல்லாவற்றையும் சொல்ல ஆசைப்படுவார்கள். இந்த உளவியலை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் சண்டை, கோபம். இந்த உளவியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் குடும்பத்தில் உள்ளவர்களே நம்மால் புரிந்து கொள்ளவில்லை என்று புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால், நம் குழுவில் இருப்பவர்களே நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், அவர்களுக்கே நாம் செவி கொடுக்கவில்லை, அவர்களையே நம்பவில்லை என்று சொன்னால், நாம் யாரிடத்திலே இதையெல்லாம் செய்ய போகிறோம்? எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, குடும்பமாய் அமர்ந்து ஜெபியுங்கள். குடும்பமாய் குழுவாய் ஒன்றாய் அமர்ந்து உணவு உட்கொள்ளுங்கள். குடும்பமாய் இணைந்து ஒரு கலந்துரையாடல், பேசி சிரித்து மகிழ்ந்திருங்கள். குடும்பத்திலே மகிழ்ச்சி என்பது மிக மிக முக்கியமானது. நாம் குடும்பமாக உறவாக மகிழ்ந்திருக்கிற பொழுது பெரிய பெரிய பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் நம்மை நாம் நம் குடும்பத்தில் உள்ளவர்களை எல்லாம் நாம் பாதுகாத்து கொள்ள முடியும், காப்பாற்றிக் கொள்ள முடியும். இதோ ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை ஒரு குடும்பமாக பாவித்து அவர்களோடு உரையாடினார். நாமும் அவரை போல நல்ல ஆயனாயிருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ நீர்தாமே உம்முடைய சீடர்களை நம்பி அவர்களிடத்திலே ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைத்தீர். இதோ அவர்களும் மகிழ்ச்சியோடு நீர் சொன்னதை கேட்டு உம்மிடத்திலே வந்து பகிர்ந்து கொள்கிறார்கள். உம்முடைய சீடர்களைப் போல நாங்கள் குடும்பத்தில் உறவாட கலந்துரையாடல் செய்ய இந்த நாளிலே ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அமைதி மகிழ்ச்சி தங்கி இருப்பதாக. கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஒரு வழிகாட்டியாய் இருந்தவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர உதவி செய்யும் ஆண்டவரே. எங்கள் தொழிலை ஆசீர்வதியும், எங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ளவருடைய உழைப்பை ஆசீர்வதியும், அவர்கள் உழைப்பதற்கான உடல் மன வலிமையை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காக குழந்தை செல்வத்திற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உடைய விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் மருத்துவமனைகளில் இல்லங்களில் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களுடைய பயணங்களை பாதுகாத்து தரட்டும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களை விண்ணக பேரின்ப வீட்டிலே ஏற்றுக்கொள்வீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக இதோ இந்த ஜெப வேளையிலே இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.